தூத்துக்குடி மாநகராட்சியில் எல்லை மீறும் மாமன்ற உறுப்பினர்கள் நடவடிக்கை எடுப்பாரா முதலமைச்சர்? தூத்துக்குடி மாநகராட்சியில் 60 வார்டுகள் உள்ளது. இதில் 50க்கும் மேற்பட்ட வார்டுகளில் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சி மாமன்ற உறுப்பினர்கள்தான் உள்ளனர். ஆரம்பத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த வார்டுகளில் உள்ள பொதுமக்களுடன் நெருக்கமாக இருந்தனர். ஆரம்பத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த வார்டுகளில் உள்ள பொதுமக்களுடன் நெருக்கமாக இருந்தனர். ஆனால் நாளடைவில் பொதுமக்களுக்கும் திமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் இடைவெளி அதிகமாகிவிட்டது. குறிப்பாக வருமானம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தற்போது மாறிவிட்ட சூழ்நிலைதான் உருவாகியுள்ளது. குறிப்பாக அந்தந்த வார்டுகளில் சாலைகளை ஆக்கிரமித்து வீட்டிற்கு வெளியே ரோடுகளில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாமன்ற உறுப்பினர்கள் முழு ஆதரவு அளிக்கின்றனர். அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று கூறினால் ஆளுங்கட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் பேச சொல்கிறேன் என்று மாநகராட்சி அதிகாரிகளை மிரட்டுகின்றனர். அதுபோல அனுமதியின்றி குடிநீர் இணைப்பு மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்கப்படுகிறது. இது எல்லாம் அந்தந்த வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் உதவியுடன் நடைபெறுகிறது. அதுபோல மாநகராட்சியில் எந்த ஒரு அனுமதியும் பெறாமலேயே தற்போது கட்டிடப் பணிகள் நடைபெறுகிறது. இதுபோல பல்வேறு வகையில் மாநகராட்சிக்கு இழப்பு ஏற்படுகிறது. மேலும் பெண் கவுன்சிலர்களின் கணவர்கள்தான் கவுன்சிலர்கள் போல செயல்பட்டு அதிகாரிகளை மிரட்டுகின்றனர். அந்தந்த வார்டுகளில் உள்ள ஒரு சிலருக்கு ஆதரவாக வார்டுகளில் உள்ளவர்களை பெண் கவுன்சிலர்களின் கணவர்கள் மிரட்டுகின்றனர். இதனால் திமுகவிற்கும் ஆளுங்கட்சிக்கும் அவப்பெயர் ஏற்படுகிறது. தற்போது உள்ள திமுக மாமன்ற உறுப்பினர்களால் பாதிப்பு ஏற்பட்டு அந்தந்த வார்டுகளில் மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலைதான் உள்ளது. ஆகையால் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள எல்லை மீறும் மாமன்ற உறுப்பினர்களை கண்டிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதேபோல் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் எல்லை மீறி செயல்படுகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பெண் கவுன்சிலர்களின் கணவர்கள் எல்லை மீறி செயல்படுவதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. இது எந்த மாமன்ற உறுப்பினரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாநகரில் நடக்கும் மாமன்ற உறுப்பினர்களின் எல்லை மீறிய செயல் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதே தவிர தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மாமன்ற உறுப்பினரையும் குறிப்பிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.